சிவாஜி கணேசனை பார்த்ததும் மனநலம் பாதிக்கப்பட்டவருடைய ரியாக்ஷன் திக்குமுக்காட வைத்த சிவாஜி கணேசனையே திக்குமுக்காட வைத்த ஒரு சம்பவம். நண்பர்களே, சிவாஜி கணேசனை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. தமிழ் திரையுலகில் சிவாஜி எப்பேற்பட்ட மாமேதை என அனைவருக்குமே தெரியும் அப்படின்னே கூட சொல்லலாம். நடிப்பு அரக்கன், நடிப்பு பல்கலைக்கழகம் என நடிப்பிற்கு எத்தனையோ அடைமொழிகள் இருந்தாலும் அத்தனைக்கும் சொந்தக்காரராகத்தான் இருந்திருக்கிறார் சிவாஜி கணேசன். இவர் நடித்த படங்கள் எல்லாமே ஒரு படம் தான். அந்த படத்தை பார்த்தால் போதும் சினிமாவில் சாதித்து விட முடியும் என ஒரு கருவூலமே சிவாஜியை அனைவருக்கும் பார்க்கிறாங்க. அவரின் ஞாபகங்கள், அவர் நடித்த படங்கள் எல்லாமே காலம் காலமாக பாதுகாக்கப்பட வேண்டிய ஒன்றாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் திரைத்துறையில் மிகவும் புகழ் வாய்ந்த தயாரிப்பாளரும் இயக்குநருமாக இருந்த முக்தா சீனிவாசன் திகழ்ந்து கொண்டிருக்கிறார். இவர் தயாரிப்பில் நாயகன் படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது அப்படின்னே கூட சொல்லலாம். அது மட்டுமில்லாமல் ஜெயலலிதாவின் நூறாவது படமான சூரியகாந்தி படத்தையும் இயக்கியதும் இவர்தான் அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஜெயசங்கர், ரவிச்சந்திரன், எஸ் எஸ் ராஜேந்திரன் போன்றவர்களை வைத்து பல நல்ல நல்ல படங்களை இயக்கியிருக்கிறார். இந்த நிலையில் முக்தா சீனிவாசனுடைய மகள் சிவாஜியை பற்றி சில சுவாரஸ்ய தகவலை ஒரு பேட்டியிலே சொல்லிருக்காங்க. முக்தா சீனிவாசனின் மூத்த மகள் திருமணத்திற்கு சிவாஜியை அவர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார். திருச்சி அருகில் இருக்கும் ஒரு ஊரில் திருமண ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருந்தது. அங்கு ஒரு கோயில் தான் திருமணம். கோயிலை சுற்றி பல வீடுகள் வரிசையாக இருந்திருக்கிறது. திருமணத்திற்கு வந்தவர்கள் எல்லாம் அந்த வீடுகளில் தங்கியிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் அந்த வீட்டின் திண்ணைகளில் மனநலம் பாதிக்கப்பட்டவர்களும் உட்கார்ந்திருப்பார்களாம். அப்போது சிவாஜி வருவதை அறிந்த அனைவரும் மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் உட்பட சிவாஜி ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருக்காங்க. உடனே முக்தா சீனிவாசன் அண்ணன் ஒரு நலம் ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவரிடம் சிவாஜியை காட்டி இவர் யாருன்னு தெரியுதான கேட்டிருக்கிறார். அதற்கு அந்த மனநலம் பாதிக்கப்பட்டவர் பார்த்தீங்க அப்படின்னா இவர்தான் சிவாஜி என பதில் கூறியிருக்கிறார். இதை பார்த்த அனைவருமே மேசி எடுத்து போயிட்டாங்களாம். தன்னிலை மறந்தவர்களால் கூட சிவாஜியை மறக்க முடியாது என்பதற்கு இந்த ஒரு நிகழ்வே உதாரணம் அப்படின்னே கூட சொல். ஒரு நபர் மனநலம் பாதிக்கப்பட்டு ஒரு திண்ணையிலே அமர்ந்திருக்கிறார். அந்த நேரத்தில் முக்தா சீனிவாசன் சிவாஜி கணேசனை அந்த நபரிடம் காட்டி இவர் யார் என்று தெரிகிறதா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார். அந்த மனநலம் பாதிக்கப்பட்ட நபர் இவர்தான் சிவாஜி கணேசன் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லியிருக்கிறார். அப்போ மனநலம் பாதிக்கப்பட்ட நபர் அப்படின்னா பழைய நிலைகளை பூரா மறந்தவர், அதே போல என்ன நடக்கிறது என்று தெரியாமல் இருக்கக்கூடிய அந்த நபர், அந்த நபருக்கே பாத்தீங்க அப்படின்னா சிவாஜி கணேசனை மறக்க முடியல அப்படிங்கிறது அந்த இடத்திலே மிகப்பெரிய ஒரு சுவாரஸ்யமான ஒரு தகவலாகத்தான் பார்க்கப்பட்டது அப்படின்னே கூட சொல்லலாம். சிவாஜி கணேசன் அவர்களை பொறுத்த வரைக்குமே அவர் நடிக்காத வேடங்களே கிடையாது. அவர் எந்த ஒரு கதாபாத்திரத்தை தேர்வு செய்து நடிக்கிறாரோ அந்த கதாபாத்திரமாகவே மாறிவிடுவார் அப்படின்னே கூட சொல்லலாம். அவர் அவர் மட்டும் நடிக்க மாட்டார், அவர் உடம்பில் இருக்கக்கூடிய அனைத்து பாகங்களும் நடிக்கும். அவர் முன்னாடி பின்னாடி பக்கம் திரும்பி நடித்துக் கொண்டதால் அவர் முதுகு கூட கேமராவை பார்த்து நடிக்கும் அப்படின்னே கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு நடிக்கும் நடிப்பினுடைய அரக்கனாகத்தான் திகழ்ந்திருக்கிறார் சிவாஜி கணேசன். அவர் நடி அவர் நடித்த படங்கள் இன்றளவுமே மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு வரவேற்பையும் பெற்றுக்கொண்டுதான் இருக்கிறது. சிவாஜி கணேசன் அவர்களை இந்த உலகை விட்டு மறைந்திருந்தாலும் அவருடைய திரைப்படங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இன்று மட்டுமல்ல என்றுமே இந்த உலகை விட்டு மறைய போவது கிடையாது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படியே சிவாஜி கணேசன் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க.